ஏதோ வாழ்ந்த இங்க இருக்கிற சுடுகாட்டில் போய் போய் சேர போறேன், இதுதான் மனசுல இருக்கும். ஆனா அந்த பூமியில ஒரு மனுஷனை ஆண்டவரா இயேசு கிறிஸ்து எதுக்கு உண்டாக்குனார்னா, இந்த பூமியை பண்படுத்தவும் இதெல்லாத்தையும் சரிப்படுத்தவும் மனுஷன் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆண்டவர் ஆசைப்பட்டார். இப்போ இந்த நூறு நாள் வந்து வேலை வந்தோடனே நம்ம என்ன பண்றோம்? இங்க இருக்கிற இந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்றோம்? சரி பண்றோமா? சரி பண்ணலையா? சரி பண்றோம். இங்க இருக்கிற மண்ணை எடுக்கணும், நான் இன்னும் அடுத்த வாரம் அங்க இருக்கிற மண் எடுக்கணும், இது எல்லாத்தையும் எடுக்கணும். பள்ளம் மேடா இருக்கிற இடத்துல பள்ளம் எடுக்கணும், தண்ணி போகாத இடத்துல எல்லாத்தையும் கிளீன் பண்ணணும். இப்படியாக அந்த நூறு நாள் வர்றதுக்கு முன்னாடி அதை பத்தி யோசனை இல்லாத இருந்து அந்த நேரத்துக்கு எடுப்போம். ஆனா இப்போ அந்த நூறு நாள் வேலை ஏதாவது ஒரு வேலை நம்ம செய்யணும்னு. அப்படியாக இன்னொரு காரியம், இப்போ எவ்வளவு நூறு நாள் வேலைக்கு வாங்குறீங்க காசு? ஆ, இப்போ நானூத்தி இருபது ரூபா வந்தா சந்தோஷப்படுவீங்களா? சந்தோஷ சந்தோஷப்பட மாட்டீங்களா? ம் அதே மாதிரி கடவுள் என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு நானூத்தி இருபது ரூபா கொடுக்க போறார். நம்ம என்ன பண்ண போறோம்? அதுக்காக ஜபிக்க போறோம். கண்டிப்பா என்ன பண்ண போறார்? ஆண்டவர் கொடுக்க போறார். இன்னைக்கு கணவர் வேலைக்கு போகாம இருப்பாரு. நான் ஒரு வீட்டுல போய் ஜெபம் பண்ண போனேன். அவங்க வீட்டுக்காரர் வந்து போய் ஆறு மாசம் ஆகுதான் வேலைக்கு. அப்ப அவங்க எப்படிம்மா சாப்பிடணும்னா, நான் நூறு நாள் வேலைக்கு போய் தான் சாப்பிட்றேன். அப்ப நானூத்தி இருபது ரூபா கொடுத்தா அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷப்படும். அதனால நாங்க அதுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் நானூத்தி இருபது ரூபா உங்களுக்கு என்ன பண்ண போறாரு? கண்டிப்பா கொடுக்க போறாரு. அப்படியாக இந்த மாதிரி நெருக்கப்படுகிற நாளில் அவர் அடைக்கலமா இருக்கிறவர், உபத்திரப்படுகிற உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமல் தம்மை நோக்கி கூப்பிடல அவர் கேட்டுதான். அந்த நெருக்கப்படுகிற நேரத்துல இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, யாருப்பா இருக்கிறாங்க எனக்கு, எனக்கு நன்மை செய்யுங்கப்பான்னு சொன்னா ஒரு நன்மை செய்கிறவர். அப்படியே அப்படி ஒரு நன்மை செய்கிறவர். ஒரு வாட்டி ஒரு தாயார் என்ன பண்ணாங்க, வீட்டுல தற்கொலை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தெரியாது, நடந்த உண்மை சம்பவம் எனக்கு தெரியாது. வீடு வந்து ரோட்டு வழியா தான் வாசல் இருக்குன்னு நினைச்சு போய் பார்த்தா ரோட்டு வழியா வாசல் இல்லை, ரோட்டு வழியா இல்லை, பின்னாடி பக்கம் வாசல் இருக்குது. சரி பின்னாடி போய் போய் அம்மா அம்மான்னு கொடுத்தோம், நான் கைப்பற்றி போய் கொடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி பேப்பரை கொடுக்குறோம். யாரும் ஒரு திருப்பி திருப்பி கூப்பிட்டா வெளியே இருந்து வந்தாங்க. ஏங்க வரீங்க, என்னங்க கூப்பிட்டீங்க, இந்த மாதிரி அதை வாங்கிக்கோமா, ஆண்டவர் நேசிக்கிறாரு, கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும் போது, இன்னும் கொஞ்ச நேரம் நீ கழிச்சு வந்தீங்கன்னா நான் நேரம் செத்துரு பண்றாங்க. பக்குன்னு தூக்கி போச்சு. என்னன்னு சொல்றாங்கன்னா, நான் தற்கொலை பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்ப நீங்க சொல்ற வார்த்தையினால இன்னைக்கு ஜீவனை வச்சு. ஏமா சார் பண்ண, என் சின்ன பொண்ணு காணாத போயிடுச்சு, எங்க போச்சுன்னு தெரியல, நானும் தற்கொலை பண்ண போறேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிடைச்சிருச்சு.
அப்போ நெருக்கப்படுவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைக்கு கூட எத்தனை பேர் தாம்மா நான் உயிரா இருக்கிறத காட்டினா செத்துடலாம்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நாளைக்கே செத்துறாங்க நல்லதாக தான் இருக்காங்க. அதுக்காக இல்லை, ஆண்டவர் உங்க இருதயத்தை, உங்க வேதனையும் உங்க துக்கத்தையும் ஆண்டவர் சந்தோஷமா மாற்ற போறார். ஏனென்றால் இந்த நாளைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் நடுவில் ஜாயிண்ட் பாதிக்கப்பட்டார். இந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, அந்த ஜாயிண்ட் பாதிக்கப்பட்டார். அந்த ஜாயிண்ட்ல இருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லை. சென்னை ஜிஹெச் ஆஸ்பத்திரி தெரியுங்களா? சென்ட்ரலாண்ட ஜிஹெச் ஆஸ்பத்திரி எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆஸ்பத்திரியில பதினேழு நாள் அட்மிட் ஆயிருந்தேன். என்னால என்ன பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அந்த இயேசு ஒரு நாள் சர்ச்சைக்கு போனாங்க. சர்ச்சைக்கு போனோடனே ஒரு ஒளி மாரி என் மேல வந்து இறங்குச்சு. அந்த ஒளி மாரி வந்து இறங்குனதுல ஒரு ரெண்டு விரல் மாரி என் என்னோட முதுகுல போய் உள்ள போச்சு. அந்த நடு எலும்பு எலும்பு இப்படி வலிச்ச மாதிரி தான் இருந்தது. அதோட அந்த வலி போயிடுச்சுங்க. பத்து வருஷம் மாத்திரை சாப்பிட்டேன். எத்தனை வருஷம்? பத்து வருஷம் நரகம் போல இருந்தது எனக்கு. அந்த இயேசு எனக்கு சுகமாக்குனார். இல்லைன்னா நான் உங்களை பார்க்க வரமாட்டேன். இன்னைக்கு நான் நினைச்சு, நான் என்னுடைய பணத்து மேல புல்லுலாம் முளைஞ்சிருக்கும், செத்துட்டு இருப்பேன். என் வாழ்க்கையை மாத்தின இயேசு உங்க வாழ்க்கையை மாத்துவார். எனக்கு இருந்த உபத்திரத்தை மாத்தின இயேசு உங்க உபத்திரத்தை மாத்துவார். எங்களுக்கு இருந்த பிரச்சனையை மாத்தின இயேசு உங்களையும் மாத்துவார். எனக்கு மட்டும் தான் செய்வாரா? இல்ல, உங்களுக்கும் செய்வார். இன்றைக்கு உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போறோம். என்னென்ன பிரச்சனை இருக்கிறீங்களோ, என்னென்ன தொல்லை இருக்கிறீங்களோ, ஐயோ எனக்கு இரவுல தூக்கமே இல்லை, என் வாழ்க்கையே இருந்து போச்சுன்னு நினைப்பீங்க. ஒரு வருமானம், என் கணவருக்கு சரியான வருமானம் இல்லை, அவருக்கும் ஒண்ணுமே இல்லை, யாரும் வரல, என் பிள்ளைங்க பார்க்க மாட்டுது, பிள்ளைங்க நல்லா தான் நல்லா தான் பண்ணோம், கடைசியில பிள்ளைங்க அதை அதுங்க பாட்டுனா அதுங்க வாங்கிய போச்சு போச்சு, ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க, என்னன்னு சாப்பிட்டியாலும் என்ன கேட்க மாட்டாங்க. நான் ஒரே வீட்டில் கூட இருக்கிறேன், என்னை விசாரிக்க யாரும் இல்லை, எல்லாம் இவங்களுக்காக செய்தேன், இன்னைக்கு எனக்கு பார்க்கறதுக்கு ஆள் நினைப்பாங்க. ஆனா இயேசு இருக்கிறார், உங்களுக்கு ஆறுதல் படுத்த இயேசு இருக்கிறார், உங்களுக்கு பிரச்சனையை மாத்த இயேசு இருக்கிறார், உங்க கண்ணீரை துடைக்கிற இயேசு இருப்பார். நைட்ல ஏந்து உட்காந்து எத்தனை பேர் அழுதுந்தமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் நைட்ல அழுது கொண்டு இருக்கிறீங்க? எழுந்து உட்காந்து கண்ணீர் கண்ணீர் கண்ணீர். ஆண்டவரே என்னை எடுத்துக்கப்பா, என்ன ஏன்பா என்னை வச்சிருக்கிறீங்க? நான் கேட்டேன் அது மாதிரி எத்தனை பேர் நான் கேட்டேன், ஏன் ஆண்டவரே என்னை உயிரோட வச்சுக்கிறீங்க, என்னை எடுத்துங்கப்பா, என்னால முடியல அப்படின்னு. அந்த இயேசு என்னை சுகத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்களை மத்தியில பேசியிருக்கிறார். உங்க துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாத்த போறார். இப்ப உங்களுக்காக ஜெபிக்க போறோம். நாங்க உங்க எல்லாருக்காக ஜெபிக்க போறோம். யாரா இருக்கலாம், ஐயோ எனக்கு தலைவலினால இருக்குது, இடுப்பு வலினால இருக்குது, இரவுல தூக்கம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் மந்திரத்தான் சூனியம் எதுக்கு அவங்க குடும்பத்தை செய்திருக்கிறாங்களா, இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போறோம். என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் இங்க வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறோம். வாங்க எல்லாம் யாரா.